ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்குரைஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, காவல்துறை அத்துமீறல் சம்மந்தமாக நாம் மாநில மனித உரிமை ஆணையத்தில் புகார் கொடுக்குறோம். புகாரின் அடிப்படையில் மாநில மனித உரிமை ஆணையம் விசாரித்து நஷ்டஈடும் கொடுக்க சொல்லுது, துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லுது. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் மாநில மனித உரிமை ஆணையம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு உத்தரவு போட்ட உடனே அந்த உத்தரவை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றுதா இல்லையான்னு பார்க்கணும் முதல்ல. அதுக்கு என்ன பண்ணணும், உத்தரவு போட்ட உடனே என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு, இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் போட்டிருந்தாங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி தான் எடுப்பார் நடவடிக்கை. ஒரு ஆர்டிஐ போடுங்க, இந்த மாதிரி மனித உரிமை ஆணையம் உத்தரவு போட்டிருக்கு, அதன் பேரில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லி ஒரு கேளுங்க. இல்லை தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட்டோட ஹோம் டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரி, உள்துறை செயலாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ஆர்டிஐ போடுங்க. போட்டுட்டு அதெல்லாம் டீட்டெயில் கலெக்ட் பண்ணுங்கள். என்ன ஏன் அப்படி பண்ணாத விட்டா என்ன ஆகுன்றதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம். வாங்க என்ன பண்ணணுன்றதை நான் நிறைய விஷயங்களில் நீதிமன்ற வழக்குகளிலிருந்து நீங்கள் நான் என்ன தப்பு செய்யக்கூடாதுன்றதை சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. நிறைய பேர் தீர்ப்பு என்ன சொல்லுது அதை கேட்டுட்டு அப்படி போயிடுறாங்க. இதிலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்குறோன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முன்ன பத்திரிகை செய்தியை சொல்லிவிட்டு அப்புறம் இதுக்குள்ளே வர்றேன். தினமணியில் வந்திருக்கு 27 நவம்பர் 2024 காவல் ஆய்வாளர் மீதான துறை நடவடிக்கை ரத்து. காவல்துறை ஆய்வாளரிடம் அபராத தொகை வசூலிக்கப்பட்ட நிலையில் அவர் மீதான துறை ரீதியான டிபார்ட்மெண்ட் ஆக்ஷனை ரத்து பண்ணி சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. சென்னை இணையதள குற்றத்தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளராக வேலை செய்யறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கே சோபனா. இவங்க மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி காவல் நிலையத்தில் எஸ்ஐயாக இருந்தபோது ஒரு மிலிட்ரி மேன் இராணுவ வீரரை தாக்கியதாக மாநில மனித உரிமை ஆணையத்தில் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடந்த 2013 இது புகார் விஷய மனித உரிமை ஆணையம் இராணுவ வீரருக்கு ஒரு 60,000 ரூபா இழப்பீடு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டுறாங்க. இதில் 50,000 அந்த எஸ்ஐயோட சோபனாவோட சம்பளத்திலேருந்து பிடிக்கணும்னு அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவை ரத்து செய்து கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சோபனா வந்து 2013 ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க, ரிட்டு போடுறாங்க. இந்த மனு யார்கிட்ட வருதுன்னா நீதியரசர் MS Ramesh AD Maria Claret அமர்வு முன்னு அண்மையில் விசாரணைக்கு வந்தது. அதில் இந்த எஸ்ஐ மேலே கொடுத்த துறை ரீதியான நடவடிக்கை ரத்து பண்ணணும்னு அவங்க வக்கீல் கேட்குறாரு ஹைகோர்ட்டுக்கிட்ட, மதுரை பெஞ்சில். அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்கணும் 2013 மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டது. ஆனால் இது வரைக்கும் மனுதாரர் மேலே குற்றச்சாட்டுகளை வந்து அரசாங்கம் வந்து காவல்துறையோட உயரதிகாரிகள் பதிவு செய்யலை. ஆனால் மனுதாரர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காவல்துறை நிர்வாகம் அளவுக்கு அதிகமான காலதாமதம் செஞ்சிருக்கு. ஆனால் அவர் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறது பயன் இல்லை அப்படின்னு சில வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நிறைய வழக்குகளில். அதனால் என் கட்சிக்காரர் மேலே 11 ஆண்டுகள் கடந்து என்ன நடவடிக்கை எடுக்கல, அதனால் அவர் மேலே போட்ட அந்த துறை ரீதியாக நடவடிக்கையை ரத்து பண்ணணும். ஆனால் மனித உரிமை ஆணையம் சொன்ன மாதிரி அபராதத்தை கட்டிட்டாங்க. ஆனால் துறை ரீதியாக நடவடிக்கைன்ற இன்னொரு தண்டனையை அவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னதால் மனுதாரர் மீதான நடவடிக்கையை ரத்து செஞ்சு துறை நடவடிக்கையை செஞ்சு உயர்நீதிமன்றம் உத்தரவு பண்ணியிருக்குது. இதில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மனித உரிமை ஆணையம் உத்தரவு போட்டாங்க. எப்போ? 2013 விசாரித்து 60,000 ஃபைன் போடுறாங்க. இல்லை 50,000 அவங்க சம்பளத்துலேருந்து கொடுக்கணும், எஸ்ஐ சம்பளத்துலேருந்து பிடிச்சி கொடுக்கணும்னு அபராதத்தை கட்டிட்டாங்க. துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸ் தரப்பில் காலதாமதம் பண்ணியிருக்காங்க. இந்த இராணுவ வீரர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்கணும், மனித உரிமை ஆணையம் உத்தரவு வாங்கின உடனே ஆர்டிஐ போட்டு தகவலாம் கலெக்ட் பண்ணிட்டு மனித உரிமை ஆணையம் உத்தரவுப்படி எனக்கு இழப்பீடு கொடுத்துட்டாங்க, ஆனால் இந்த இவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ட்டு மதுரை பெஞ்சில் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருந்தார் அப்படின்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆனால் காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, ஃபைன் போட்டதோடு அந்த அம்மா மேலே அந்த எஸ்ஐ பேரில் சோபனா மேலே நடவடிக்கை எடுக்காத விட்டுட்டாங்க. அவங்க இப்போ இன்ஸ்பெக்டர் ஆகிட்டாங்க, இப்போ சென்னையில் இருக்கிறாங்க. அப்போ வாடிப்பட்டியில் இருந்தாங்க, மதுரைப்பட்டியில். உச்சநீதிமன்றம் சில பல வழக்குகள் என்ன சொல்லியிருக்குது, ஒரு அரசு அதிகாரிகள் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் ரொம்ப காலதாமதம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் திடீர்னு அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜ்லேயோ எப்பயோ ஒரு உத்தரவு போட்ட பிறகு ஒரு கோர்ட்டோ இல்லை மனித உரிமை உத்தரவு போட்டு ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த நடவடிக்கை பிரயோஜனம் கிடையாது, செல்லாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த தீர்ப்பை சுட்டி காட்டி தான் உயர்நீதிமன்றம் இந்த எஸ்ஐ, அப்போ எஸ்ஐயாக இருந்தாங்க, இப்போ இன்ஸ்பெக்டராக இருக்கிற சோபனா மேலே இருக்கிற துறை ரீதியான நடவடிக்கையை ரத்து பண்ணுது. மாநில மனித உரிமை ஆணையம் உங்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்து உத்தரவு போட்டது. இழப்பீடு கொடுத்துட்டாங்க. துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க காவல்துறையோட உயரதிகாரிகள் காலதாமதம் செஞ்சதால் அந்த உத்தரவை, துறை ரீதியான நடவடிக்கை உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணுது. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உத்தரவு போடுது மனித உரிமை ஆணையம் அப்படின்னு பார்த்தா அது எப்படி செயல்படுத்துகிறாங்க அதிகாரத்தை நீங்கள் கண்காணிக்கணும். ஆர்டிஐ மூலியமாக கண்காணித்து நடவடிக்கை அதிகாரிகள் நடவடிக்கைக்கு தாமதமாக ஆகணும்னா ஆர்டிஐ மூலியமாக எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் Court டுக்கு போயிடணும், ஹைகோர்ட்டுக்கு போயிடணும். இந்த வழக்கு வேறு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பெஞ்சு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் MS Ramesh, Maria Claude சொல்லியிருக்கிறாங்க. 8/11/2024 ரிட் பெட்டிஷன் MD number 11169/2013 மனுதாரர் கே சோபனா யாருக்கு எதிராக போட்டிருக்காங்கன்னா, மாநில மனித உரிமை ஆணையத்தோட உதவி பதிவாளர் சட்டம் போட்டுட்டு ரெண்டாவது எதிர் மனுதாரராக உள்துறை செயலருடைய முதன்மை செயலாளரை ரெண்டாவது பார்ட்டியை சேர்த்து இந்த மனுவை போட்டிருக்காங்க. இதில் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் சுட்டி காட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 பக்கம் இருக்குது. இந்த பத்திரிகை செய்தியும் இந்த தீர்ப்பையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த தீர்ப்புகள்லாம் வந்து படிச்சுட்டு நீங்கள் வெறும்னா கடந்து போயிடக்கூடாது. யாருக்கும் நடந்தது நம்மளுக்கு என்னன்னு இந்த தீர்ப்பு மூலியமாக நம்ம என்ன கற்றுக்கிறோன்றது தான் முக்கியம். நான் சொன்ன மாதிரி ஒரு மனித உரிமை ஆணையமோ ஏதோ ஒரு உத்தரவு நீதிமன்றமோ உத்தரவு போட்டதுன்னா அந்த அதிகாரி பிள்ளை துறை ரீதியான நடவடிக்கை இருக்காங்களே நீங்கள் கண்காணிக்கணும். கண்காணிச்சுட்டு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாநில மனித உரிமை ஆணையம் நடவடிக்கை எடுக்கணுன்னு அரசாங்கத்துக்கு பரிந்துரை பண்ணும். அந்த பரிந்துரையை சமயத்தில் தமிழக அரசாங்கம் அமல்பட வந்து நடவடிக்கை எடுக்கும். சில சமயம் பரிந்துரையை படி நடவடிக்கை எடுக்காத விட்டுடுவாங்க. அப்போ நீங்கள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி அந்த உத்தரவை அமல்படுத்த சொல்லி கேட்கணும். அப்படி கேட்காத விட்டுட்டிங்கன்னா இந்த வழக்கில் சொல்லியிருக்கிற மாதிரி அவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீதிமன்றம் அதை ரத்து செய்யணும் காலதாமதம் நடவடிக்கை எடுத்தால். இது நல்ல தகவலாக இருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.